October ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பது, Ukraine, Kyiv. அங்கே அமைஞ்சிருக்க ஒரு கிராமத்துக்குள்ள இரண்டு நண்பர்கள் அவங்களோட காரை ஓட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த கிராமத்துக்கு நடுவில் போன பிறகு ஒரு வீட்டின் வெளிப்புறம் அந்த காரை நிப்பாட்டுறாங்க. வெளியே இறங்கின இரண்டு நண்பர்களும் அந்த வீட்டை சுற்றி வேறு ஏதாவது வீடு இருக்கான்னு பார்க்குறாங்க. அந்த வீட்டை சுற்றி ஒரு சில மீட்டர்களுக்கு வேறு எந்த வீடும் இல்லைன்னு உறுதி பண்ண பிறகு முப்பது வயதுடைய அனட்டோலி ஓனப்பிரியன் கோவி அப்படிங்கிற நபர் அந்த வீட்டுக்குள்ளே போறாரு. அவருடைய நண்பர் காருக்கு வெளியே நின்று சிகரெட்டை பற்ற வைக்க முயற்சி பண்ணுறாரு. அப்படி ஒரு சிகரெட்டை பற்ற வச்சுட்டு இருக்கும் பொழுது அந்த வீட்டுக்குள்ள துப்பாக்கி சத்தம் கேட்குது. சில நொடிகள்லேயே அந்த துப்பாக்கி சத்தமும் நின்று போயிடுது. சில நிமிடங்கள் கழிச்சு அவருடைய முப்பது வயது நண்பர் அந்த வீட்டுக்குள்ளேருந்து சில பொருட்களோட வெளியே வர்றாரு. அதன் பிறகு அவங்க இரண்டு பேரும் தடயமே இல்லாமல் அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. இந்த சம்பவம் நடந்த சில மணி நேரம் கழிச்சு அந்த கிராமத்தில் வாழ்ந்துட்டு இருந்த ஒரு நபர் வெளியே ஏதோ சத்தம் கேட்குதேன்னு வெளியே வந்து பார்க்குறாரு. அப்படி வந்து பார்த்தப்ப சில மீட்டர்கள் தள்ளி அவருக்கு நல்லா தெரிஞ்ச அவரோட நண்பரோட வீடு பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அவர் பதற்றத்தோடு அங்கே பக்கத்தில் ஓடி வந்து பார்க்குறாரு. அந்த வீடு கிட்டத்தட்ட முழுதும் எரிஞ்சு போயிருச்சு. உடனே அவர் காவல்துறையினருக்கும் தீயணைப்பு துறையினருக்கும் இந்த தகவலை தெரிவிக்கிறாரு. அவங்களும் அங்கே வந்து தீயை அணைக்கிறாங்க. ஆனால் அதில் எந்த பயனும் இல்லை. காரணம், அந்த வீடும் சரி, அந்த வீட்டில் இருந்த பொருட்களும் சரி, அந்த வீட்டில் இருந்த பதினோரு பேரும் ஒன்பது குழந்தைகள் உட்பட அனைவரும் தீக்கிரையாய் கறிக்கட்டையாக இறந்து கிடக்காங்க. காவல்துறையினர் இந்த தகவலை தெரிவித்த நபர்கிட்ட கேட்ட ஒரு கேள்வியின் பதில் உக்ரைனோட முக்கியமான மறக்க முடியாத சீரியல் கில்லர் உருவாகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்துச்சு. காவல்துறையினர் அந்த தகவல் தெரிவித்த நபர்கிட்ட சந்தேகம் படும்படியான நபர்கள் யாராவது வந்தாங்களா அப்படின்னு கேட்டப்ப அவர் உறுதியா இல்லைன்னு சொல்றாரு. ஆனா அவர் இது எதையுமே கவனிக்கல. அவர் உண்மையா என்ன சொல்லியிருந்திருக்கணும்னா, எனக்கு தெரியல, யாராவது வந்துட்டு போயிருந்திருக்கலாம், நான் அதை கவனிக்கலைன்னு சொல்லியிருந்திருக்கணும். ஆனா அந்த நபர் உறுதியா யாருமே வரலன்னு சொல்லவும் காவல்துறையினர் இந்த ஒரு நிகழ்வை விபத்தா வழக்குல பதிவு பண்றாங்க. அந்த காரணத்தினால அந்த உடல்களும் பிரேத பரிசோதனைக்கு உட்படுத்தப்படலை. அந்த தகவல் கொடுத்த நபர் சொன்ன ஒரு பொய்யும் காவல்துறையினர் அந்த உடல்களை பிரேத பரிசோதனை பண்ணாததும் அடுத்த ஏழு வருடங்களுக்கு உக்ரைனோட சீரியல் கில்லர் தாண்டவம் ஆடுறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருந்திருக்கு. அந்த வீடு ஒன்றும் விபத்தால் எரியலை. அந்த வீட்டில் உள்ள பொருட்களை கொள்ளையடித்த பிறகு அந்த அனட்டோலி எந்தவித தடையும் காவல்துறையினருக்கு கிடைக்கக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக வெளியே வந்து அவர் தான் வீட்டை எரிச்சிருக்காரு. அதன் பிறகுதான் அவர் அந்த கார்ல ஏறி கிளம்பியிருக்காரு. அவர் தான் அந்த சீரியல் கில்லரும் கூட. இந்த வழக்கில் அடுத்தடுத்து என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக காணொலி பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த நிகழ்வுக்கு பிறகு கீவ்ல இருந்து நூற்றி முப்பத்தைந்து கிலோமீட்டர் தள்ளி அமைஞ்சிருக்க ஜிதோமிர் அப்படிங்கிற பகுதியில் ஒரு மகிழுந்து எரிஞ்சிட்டு இருக்குன்னு கிடைச்ச தகவலை வச்சு காவல்துறையினர் அங்கே போகிறாங்க. அதுவும் இரவு நேரம்தான். காவல்துறையினர் அங்கே போய் அந்த மகிழுந்துல உள்ள நெருப்பை அணைச்சிட்டு பார்த்தா அவங்களுடைய உடலும் கூட எரிந்து கறிக்கட்டையான நிலைமையில இருக்கு. இந்த வழக்குலையும் காவல்துறையினர் பண்ண தவறு அந்த உடல்களையும் கூட பிரேத பரிசோதனை பண்ணலை. காரணம், அவங்க காரில் தூங்கிட்டு இருந்தாங்கன்னு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க சொல்கிறாங்க. அதனால எக்கு தப்பா அவங்க சிகரெட் பற்ற வைக்கும் போதோ இல்லைனா வேறு ஏதாவது விஷயங்களை பண்ணும் பொழுதோ காரில் ஏதேனும் மின்சார கோளாறு ஏற்பட்டு, அப்படி இல்லைன்னா டீசல் லீக்கேஜ் ஏற்பட்டு அவங்க இறந்திருக்கலான்னு காவல்துறையினர் யூகிச்சு அதையும் விபத்துன்னு சொல்லி அந்த வழக்கை அங்கேயே முடிச்சு வைக்கிறாங்க. இந்த இரண்டு வழக்கிலையுமே காவல்துறையினர் ஒழுங்காக அணுகவியலையோ இல்லைன்னா பிரேத பரிசோதனையை மேற்கொண்டிருந்தா அந்த சீரியல் கில்லரை அவர் சீரியல் கில்லர் ஆகிறதுக்கு முன்னாடியே தடுத்து நிப்பாட்டிருக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராவது வருஷத்தோட ஆரம்ப காலகட்டத்தில் உக்ரைனோட ஒரு கிராமத்தில் ஒரு குடும்பம் வீட்டுக்குள்ள சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. அவங்களோட இரவு உணவை எடுத்து முடிச்ச பிறகு இன்றைய நாளில் என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா பேசிட்டு அவங்க தூங்குறதுக்கு தயாராகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் அவங்க வீட்டுக்கு வெளியில ஏதோ ஒரு கார் நிற்கிற மாதிரியான சத்தம் அவங்களுக்கு கேட்குது. அந்த கார் நின்ற அடுத்த சில நொடிகள்லேயே யாரோ அவங்க வீட்டு கதவை தட்டுறாங்க. அந்த குடும்பத்தோட தலைவர் அந்த கதவை திறக்க போறாரு. ஆனால் அதற்கு முன்னாடியே அந்த கதவை ஏதோ ஒரு நபர் உடச்சிட்டு உள்ள வராரு. உள்ள வந்த அந்த நபர் யாரு என்ன ஏதுன்னு கூட பார்க்காம அந்த வீட்டில் இருந்த அனைவர் மேலையும் துப்பாக்கிச்சூடு நடத்துறாரு. அதன் பிறகு அவங்க எல்லாரும் இறந்து போயிடுறாங்க. இந்த முறை கொலை செஞ்சதும் அதே குற்றவாளி தான். அதே மாதிரியான கொலைகளை பண்ணிட்டு அந்த வீட்டை எரிச்சிட்டு அவர் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. அதன் பிறகு காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்படுது. காவல்துறையினர் வராங்க. அதே மாதிரியான விபத்துன்னு சொல்லிட்டு இந்த வழக்கையும் பதிவு பண்றாங்க. அதற்கு காரணம், நம்ம பார்த்த முதல் இரண்டு குற்றங்களுக்கும் இந்த குற்றங்களுக்கும் இடையில பல வித்தியாசங்கள் இருந்துச்சு. முதல் குற்றம் நடந்ததோ நூற்றி முப்பத்தைந்து கிலோமீட்டர் தள்ளி நடந்திருக்கு. அதனால இந்த ஊர் காவல்துறையினருக்கு இதற்கு முன்னாடி இப்படி ஒரு வழக்கு நடந்திருக்குன்னு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. அதே மாதிரி இரண்டாவது குற்றம் கார்ல இருந்தவங்க தான் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அதனால அதுவும் விபத்தாக தான் கருதப்பட்டுச்சு. இந்த மூணு வழக்குமே விபத்தாக கருதப்பட்டு ரொம்ப எளிதாக எடுத்துக்கொள்ளப்பட்டுருச்சோன்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிற விஷயத்த கமெண்ட்ல சொல்லுங்க. அதன் பிறகு அடுத்தடுத்த கொலைகள் இதே மாதிரி நடக்க ஆரம்பிக்குது. ஆனால் பல கிலோமீட்டர் தூரத்துக்கு அப்புறம்தான் இந்த கொலைகள் நடக்குது அப்படிங்கிற காரணத்தினால காவல்துறையினர் இதை வெறும் விபத்தா மட்டுமே எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம சேகரித்த தகவல்கள் படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்னுலேருந்து தொண்ணூற்றி ஐந்தோட இறுதி கட்டம் வரை ஒரு சில கொலைகள் மட்டும்தான் நடந்திருக்கு. அதாவது ஒரு சில வீடுகள் மட்டும்தான் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. அதில் ஒரு சில விபத்துகளில் மட்டும் பிரேத பரிசோதனை பண்ணப்பட்டிருக்கு. அந்த பிரேத பரிசோதனையில் அந்த மருத்துவர்கள் கண்டுபிடிச்ச விஷயம், அவங்க எல்லாரும் இறப்பதற்கு முன்பு துப்பாக்கியால் சுடப்பட்டிருக்காங்க. அவங்க இறந்த பிறகுதான் யாரோ ஒருத்தங்க அவங்க வீட்டை எரிச்சிருக்காங்க. அதனால இது சாதாரணமாக நடந்த கொள்ளை முயற்சின்னு நினச்சிட்டு காவல்துறையினர் கொள்ளைக்காரங்களை தேடுறாங்களே தவிர கொலைக்காரனை தேடலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாவது வருஷம்தான் அந்த சீரியல் கில்லரோட பொற்காலமாகவும் காவல்துறையினருக்கு மிகப்பெரிய தலைவலி பிடிச்ச காலமாகவும் இருந்திருக்கு. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாவது வருஷத்தோட டிசம்பர் மாதத்தில் அதே மாதிரியான கொலை நடக்குது. காவல்துறையினர் அங்கே போகிறாங்க. அங்கே போனால் வீடு முழுதும் எரிஞ்சிருக்கு. வீட்டில் உள்ள நபர்களும் எரிஞ்ச நிலையில் இருக்காங்க. வீட்டில் உள்ள பொருட்களையும் காவல்துறையினரால் அடையாளம் காண முடியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாவது வருஷத்தோட ஜனவரி மாதத்தில் அந்த வீட்டிலிருந்து சில தூரங்கள் தள்ளி அமைஞ்சிருக்க ஒரு நெடுஞ்சாலையில் கொலைகள் நடந்திருக்கு. நாலு விதமான நபர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. ஆனால் நாலு பேருமே ஏதோ ஒரு வாகனத்தை ஓட்டிட்டு வந்த நபர்கள் தான். அதே சாலையில் ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டர் இடைவெளிக்கு ஒருக்கா நாலு பேர் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. காவல்துறையினர் இந்த இரண்டு வழக்கையும் ஒன்று சேர்த்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் யார் செஞ்சிருப்பா அப்படிங்கிறதுக்கு சிறிய தடயம் கூட கிடைக்கல. ஏன்னா அந்த காலகட்டத்தில் சிசிடிவி அப்படிங்கிறது பெரும்பாலும் எல்லா இடத்துலையும் இல்லாத ஒன்றா தான் இருந்துச்சு. அந்த உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்ட இடத்துலையும் எந்தவித தடயமும் கிடைக்காதது காவல்துறையினரை அந்த கொலையாளி கிட்ட இருந்து எப்பொழுதுமே பத்தடி தள்ளி நிற்க வச்சது. அதே வருடத்தோட ஜனவரி மாதத்துல மட்டும் இருபது பேர் கொலை செய்யப்படுறாங்க. ஐந்து வீடுகள் எரிக்கப்பட்டிருக்கு. அந்த வீட்டில் உள்ள எல்லாரும் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அது கூடவே அந்த விபத்தை பார்த்தவர்களாக கருதப்பட்ட நபர்களும் கொலை செய்யப்பட்டு அந்த வீட்டுக்குள்ள போட்டு எரிக்கப்பட்டிருக்காங்க. காவல்துறையினர் அதன் பிறகுதான் இது ஒரு சீரியல் கில்லரோட வேலைன்னு உறுதி பண்ணி அவங்க கில்லர் யாரா இருக்கும்னு தேட ஆரம்பிக்கிறாங்க. அவ யாருங்கிறதுக்கு ஒரு சிறிய தடயம் கூட காவல்துறையினருக்கு கிடைக்காம இருக்கவும் அடுத்தடுத்த மாதங்கள்லையும் கொலைகள் நடந்துக்கிட்டே தான் இருக்கு. காவல்துறையினருக்கு ஒரு விஷயம் புரியுது. அந்த சீரியல் கில்லரோட ஆக்டிவிட்டியெல்லாம் சேர்த்து வச்சு பார்த்தப்போ அந்த சீரியல் கில்லர் தேர்ந்தெடுக்கிற வீடு அந்த வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு குறிப்பிட்ட மீட்டர்களுக்கு வேற எந்த வீடும் இல்லாத வீடாக தான் இருக்கு. அதே மாதிரி ஒதுக்குப்புறமான கிராமங்களாக தான் இருக்கு. அந்த இடங்கள் எல்லாத்துலேயும் ஏராளமான காவல்துறையினர் பணிக்கு நியமிக்கப்பட்டாலும் காவல்துறையினர் போகாத ஏதோ ஒரு இடத்துல அந்த கில்லர் கொலைகளை நடத்திட்டு தான் இருக்கான். இந்த விஷயம் காவல்துறையினருக்கு மிகப்பெரிய தலைவலியை கொடுத்துச்சு. காவல்துறையினர் ஒரு இடத்த டார்கெட் பண்ணி அவன் இங்கே தான் கொலை பண்ணுவா அப்படின்னு நினச்சிட்டு ஒரு இடத்துல போட்டா அந்த கொலைகாரன் வேறு ஒரு இடத்த சூஸ் பண்ணிட்டு போகிறான். இந்த மாதிரி ஏராளமான கொலைகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு. அந்த ஜனவரி மாதத்திலேயே இருபது கொலைகளை பண்ணுறான். அதன் பிறகு காவல்துறையினர் அந்த உடல்களோட பிரேத பரிசோதனை எல்லாத்தையும் ஒன்று சேர வச்சு பார்க்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு முக்கியமான தகவல் கிடைக்குது. அது என்னன்னா, அந்த குற்றவாளி I Z H twenty seven அப்படிங்கிற ஒரு ஷார்ட் கன்னை பயன்படுத்தி தான் எல்லாரையும் கொலை பண்ணியிருக்கான். அவனால் கொல்லப்பட்ட எல்லாருமே இந்த வகை துப்பாக்கியால் தான் சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இது ஒரு முக்கியமான தகவலாக காவல்துறையினருக்கு இருந்துச்சு. அதே மாதிரி அந்த தீ விபத்துகள் ஏற்பட்ட வீடுகள் பக்கத்தில் கேட்கும் பொழுது ஏராளமான இடத்துல அவனை பற்றின தகவல் கிடைக்கலன்னு சொன்னாலும் ஒரு சில தகவல் காவல்துறையினருக்கு உதவி பண்ற மாதிரி கிடைக்குது. அந்த தீ விபத்துகள் நடந்த வீட்டு பக்கத்துல உள்ள ஒரு சில மனிதர்கள் மட்டும் நாங்க சந்தேகம் பண்ணும்படியான ஒரு நபரை பார்த்தோம். அந்த தீ விபத்து நடந்த பிறகு ஓல்கா ரக கார்ல ஒரு நபர் கோட் அணிஞ்சுக்கிட்டு தொப்பி அணிஞ்சிட்டு போனதை நாங்க பார்த்தோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காவல்துறையினருக்கு அந்த குற்றவாளி ஓல்கா ரக கார் வச்சிருக்கான்னு தெரியுது. அதன் பிறகு குற்ற பின்னணியோட இருக்கிற ஓல்கா கார் வச்சிருக்க குற்றவாளிகள் எல்லாரையும் காவல்துறையினர் ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் அவங்க ஃபாலோ பண்ணுற யாருமே சந்தேகம் படும்படியான நடவடிக்கைகளில் கொஞ்சம் கூட ஈடுபடலை. கிட்டத்தட்ட இரண்டு மாதங்களா பல பேரை காவல்துறையினர் ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் யாரையுமே அவங்களால குற்றவாளின்னு நிரூபிக்க முடியல. ஒரு கட்டத்தில் காவல்துறையினருக்கு அந்த கில்லரை பிடிக்கவே முடியாதா அப்படிங்கிற பல கேள்விகள் ஏற்படும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாவது வருஷத்தோட மார்ச் மாதத்தில் ஒரு கிராமத்துலேருந்து காவல்துறையினருக்கு ஒரு தகவல் கிடைக்குது. அதே ஓல்கா காரில் ஒருத்தங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லவும் காவல்துறையினர் அந்த இடத்துக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா இருபத்தாறு வயதுடைய யூரி மொசோலா அப்படிங்கிற நபரை காவல்துறையினர் கைது பண்ணுறாங்க. அவங்க தான் குற்றவாளி அப்படின்னு நினச்சிட்டு அவங்கள சிறைக்கும் அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அவங்க கிட்ட பல மணி நேரமாக விசாரணை பண்ணுறாங்க. அந்த யூரி மொசலோவா அவங்க குற்றத்தை ஒத்துக்கிற மாதிரியே தெரியல. அதன் பிறகு காவல்துறையினர் அவங்கள விசாரிச்சா மட்டும் பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சித்திரவதை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு எலக்ட்ரிக் ஷாக் கொடுக்குறாங்க, அவங்கள ஐஸில் படுக்க வைக்கிறாங்க. நம்ம திரைப்படங்களில் பார்க்குற மாதிரியான பல விஷயங்களை அந்த இருபத்தாறு வயதுடைய நபருக்கு பண்ணுறாங்க. ஆனால் அவங்க அப்படி சித்திரவதை பண்ணிட்டு இருக்கும் பொழுதே அந்த நபர் இறந்து போயிட்டார். அவர் குற்றவாளி இல்லைன்னு உறுதி பண்ண நீதிமன்றம் அவங்கள சித்திரவதை பண்ணி கொலை பண்ண பதினேழு காவல்துறை அதிகாரிகளுக்கும் மரண தண்டனை விதிச்சுட்டு, குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியாதனால காவல்துறையினர் வெறுப்பாகி இந்த மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. அதற்கு காரணம் என்னதான் காவல்துறையினர் ஒரு அடி முன்னாடி போனாலும் அந்த குற்றவாளி அவங்கள விட பத்தடி முன்னாடி இருந்தான். அவங்க குற்றவாளியா இருக்குமோன்னு சந்தேகிச்ச யூரி இறந்த பிறகும் கூட ஒரு சில சம்பவங்கள் நடந்துட்டு தான் இருந்துச்சு. காவல்துறையினர் இதை எப்படி நிப்பாட்டுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது ஏப்ரல் மாதத்தோட ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு அப்பார்ட்மெண்ட்ல இருந்து காவல்துறையினருக்கு ஒரு தகவல் கிடைக்குது. ஒரு முப்பத்தேழு வயதுடைய நபர் வந்து இங்கே ஏதோ வித்தியாசமான முறையில் நடந்துக்கிறாரு, இந்த வீட்டை சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டே இருக்காரு, காரில் போறாரு வராரு அப்படின்னு அவங்க கொடுத்த தகவலை வச்சு காவல்துறையினர் அங்கே போகிறாங்க. அங்கே போனால் அந்த நபரை கைது பண்ணுறாங்க. அந்த நபரை கைது பண்ணும்போது அவர்கிட்ட இருந்த உடைமைகளை செக் பண்ணால் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான அந்த வழக்கோட திருப்பமாக அமைஞ்ச ஐசெட் ஹெச் டுவெண்ட்டி செவன் ரக துப்பாக்கியை அவர்கிட்ட இருந்து காவல்துறையினர் கண்டுபிடிக்கிறாங்க. இந்த ஆள் தான் குற்றவாளி அப்படின்னு முடிவு பண்ண பிறகு காவல்துறையினர் அவரை கூட்டிட்டு போய் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. காவல்துறையினர் இந்த முறையோ அவர் குற்றத்தை பண்ணும்போது கைது பண்ணல, அவரை குற்றம் நடந்த இடத்துல இருந்தும் கைது பண்ணல. இவர் தான் குற்றவாளியா இருப்பாரோ அப்படிங்கிற எண்ணத்துல அவர் வச்சிருந்த அந்த ரக துப்பாக்கியை வச்சு மட்டுமே அவர் தான் குற்றவாளியா இருப்பாருன்னு நினைச்சுதான் கைது பண்ணியிருக்காங்க. காவல்துறையினர் அவர்கிட்ட விசாரிக்கிறாங்க. இந்த முறை சித்திரவதை பண்றதுல அவங்க ரொம்ப ஜாக்கிரதையாகவே இருந்திருக்காங்க. ஆரம்பத்துல கைது செய்யப்பட்ட அந்த நபர் குற்றத்துக்கு மறுப்பு தெரிவிச்சுட்டே இருக்காரு. எனக்கும் அந்த கொலைகளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, அந்த கிராமத்துல எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் இருந்தாரு, அவரை பார்க்க தான் போறேன்னு அவர் பலமுறை சொல்லியிருக்காரு. ஆனா காவல்துறையினர் அதை கேட்குற மாதிரியே இல்லை. ஒரு கட்டத்துல காவல்துறையினர் அந்த நபரை பயங்கரமா சித்திரவதை பண்ணி அவரோட வாயிலிருந்தே உண்மைகளை வாங்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த நபரும் கத்திக்கிட்டே நான் தான் குற்றவாளி, நான் தான் எல்லாத்தையும் பண்ணேன்னு ஒத்துக்க ஆரம்பிக்கிறாரு. காவல்துறையினர் எதற்காக இதை பண்ணீங்க அப்படின்னு கேட்டப்ப அவரோட திட்டம் முழுக்க முழுக்க கொள்ளையடிக்கிறதா மட்டும்தான் இருந்திருக்கு. அவர் முதல் கொலையை அரங்கேற்றும் பொழுது அவர்கிட்ட ஒரு கூட்டாளியும் இருந்திருக்காரு. ஆனால் அடுத்த ஒரு வருடத்திலேயே அவர் கலந்து போயிட்டாரு. அதனால இவர் மட்டும்தான் தனியா அடுத்த ஆறு வருடங்களுக்கு இந்த குற்றங்களை பண்ணிட்டு இருந்திருக்காரு. அவரோட நோக்கம் முழுக்க முழுக்க கொள்ளையடிக்கிறதா மட்டும்தான் இருந்துச்சே தவிர யாரையும் புண்படுத்தக்கூடாது அப்படின்னு தான் அவர் ஆரம்பத்தில் நினைச்சிருக்காரு. ஆனால் அவர் கொள்ளையடிக்க வீட்டுக்குள்ள நுழைஞ்ச அடுத்த சில நொடிகள்லேயே வானத்திலிருந்து ஏதோ ஒரு சக்தி அவரை உந்தி அவரை கொலை பண்றதுக்கு தூண்டுனதா அவர் சொல்றாரு. எனக்கும் கொலைகளுக்கும் சம்மந்தம் இல்லை, அந்த சக்தி என்னை தூண்டவும் தான் நான் அந்த கொலையை பண்ணேன். ஆனால் எவ்வளவோ முறை அந்த கொலைகளை பண்றதுக்கு நான் தவிர்த்திருக்கேன். ஆனால் அந்த சக்தி என்னை அந்த விஷயத்தை பண்றதுக்கு ரொம்பவே உந்துச்சு. அதுலேருந்து என்னால் தப்பிக்கவே முடியலன்னு அவர் சொல்லியிருக்காரு. அவங்க எல்லாரையும் கொலை பண்ண பிறகு எதற்காக எரிச்சேனா, அந்த வீட்டில் என்னை பற்றின ஒரு தடயம் கூட கிடைக்கக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக தான். எவ்வளவு பெரிய திருடனாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய கொலைகாரனாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு இல்லைனாலும் ஏதோ ஒரு நாள் அவனை பற்றின ஒரு தடயத்தை அந்த சம்பவம் நடந்த இடத்துல விட்டுட்டு போக வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவான். அதுலேருந்து தப்பிக்க சரியான வழி அந்த தடயத்தை எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறத விட அந்த தடயம் கிடக்குமோன்னு நினைக்கிற இடத்தையே முழுசாக மாற்றிட்டா நம்ம மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு நினச்சிதான் அந்த வீடுகள் எல்லாத்தையும் எரிச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. காவல்துறையினர் விசாரணையை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அவர் நடந்த விஷயங்கள் ஒவ்வொன்றத்தையும் விவரிச்சுக்கிட்டே இருக்காரு. ஆரம்பத்தில் நான் கொலை பண்ணல, ஏதோ ஒரு சக்தி தான் என்னை கொலை பண்ண தூண்டுச்சுன்னு சொன்ன அவர் ஒரு கட்டத்தில் there is no killer better in the world than மீன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு என்ன அர்த்தம்னா, இந்த உலகத்திலேயே என்னை விட சிறந்த கொலைகாரன் இருக்கவே முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. காவல்துறையினர் இதை கேட்டு இவன் உண்மைக்குமே மனநலம் பாதிக்கப்பட்டவன் போலன்னு உறுதி பண்றாங்க. அவரோட வீட்டில் செக் பண்ணும் பொழுது இரநூறுக்கும் மேற்பட்ட கொள்ளையடிக்கப்பட்ட உடைமைகளை காவல்துறையினர் பறிமுதல் பண்றாங்க. இவரோட ஆரம்ப கட்ட வாழ்க்கையை சோதிச்சப்பதான் இவர் ஜூலை இருபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது வருஷத்துல உக்ரைனோட லாஸ்கே அப்படிங்கிற பகுதியில் பிறந்திருக்காருன்னு தெரிஞ்சது. அவர் நாலு வயதாக இருக்கும் பொழுதே அவங்களோட அம்மா இயற்கை காரணத்தினால இறந்து போயிட்டாங்க. அவருடைய தந்தை போர் காரணத்தினால இறந்து போயிட்டாரு. அவருக்கு இரண்டு சகோதரர்களும் இருந்திருக்காங்க. அவருடைய தாய் தந்தை இறந்த பிறகு ஒரு வருடம் அவங்களுடைய தாத்தா பாட்டி தான் அவரை வளர்த்துருக்காங்க. ஆனால் காலங்கள் போக போக அவங்களோட சகோதரர்கள் மேலே மட்டும் பாசம் காட்டின அவங்க இவரை வெறுத்து ஒதுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சின்ன வயசுலேயே இவரை விடுதியிலையும் சேர்த்திருக்காங்க. அந்த விடுதியில உள்ள நபர்களும் இவரை ஏத்துக்கிற மாதிரி தெரியல. காரணம், அந்த விடுதியில அந்த நேரத்துல இவரை விட மூத்தவர்கள் தான் அதிகமா இருந்தாங்களே தவிர இவரோட வயதை ஒத்துன மாதிரியும் இவரோட வயதுக்கு கீழேயும் எந்த நபர்களும் இல்லை. அதனால இவர் ரொம்ப தனிமையா இருந்திருக்காரு. பல முறை கேலி செய்யப்பட்டிருக்காரு. ஏராளமான மனநல பிரச்சனைகளை அவர் அப்பொழுதே சந்திச்சிருக்காரு. நம்ம இதற்கு முன்னாடியே ஒரு காணொலியை பார்த்த மாதிரியே இவரோட ஆரம்ப காலகட்ட வாழ்க்கை தான் இவரும் ஒரு சைக்கோ கில்லரா மாறுறதுக்கு காரணமாக இருந்திருக்கு. இந்த வழக்கோட விசாரணை மூணு வருடமா நீடிச்ச பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மார்ச் முப்பத்தோராவது வருஷத்துல இவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுச்சு. ஆனா அதன் பிறகு உக்ரைனோட சட்டத்திட்டத்துல வந்த மாற்றங்கள் காரணத்தினால இரண்டாயிரமாவது வருஷத்திலேயே இவரோட மரண தண்டனை நீக்கம் செய்யப்பட்டு ஆயுள் தண்டனையா மாற்றப்பட்டுச்சு. இரண்டாயிரத்தி ஆறாவது வருஷத்துல அவர் தங்கியிருந்த ஜெயிலில் இதய நோய் காரணமா அவர் இறந்து போயிட்டாரு. என்ன கேட்டா இந்த வழக்கு ஒரு சீரியல் கில்லரோட வழக்காவே மாறி இருக்கக்கூடாது. அந்த பல பேரோட குடும்பத்தினர் இறந்ததற்கு முதல் காரணம் நம்ம பார்த்த முதல் ஆள். அந்த இடத்துல யாருமே சந்தேகம் பண்ணும்படியான நபர்கள் வரலன்னு சொன்னார் பாத்தீங்களா ஒருத்தர், அவர் தான் இந்த வழக்கு இவ்வளவு நாள் போனதுக்கும் இத்தனை பேர் சாகிறதுக்கும் முதல் காரணமா இருந்திருக்காரு. இரண்டாவது காரணமா அந்த விபத்து நடந்தப்பே அந்த உடல்களை பிரேத பரிசோதனை பண்ணாத காவல்துறையினர் இருந்திருக்காங்க. இந்த இரண்டு பேரும் அந்த நேரத்துல அலட்சியமா இருந்த காரணத்தினாலதான் இவ்வளவு பேர் கொலை செய்யப்பட்டிருக்காங்க.